சிம்ம ராசி நேர்களே பன்னெண்டாம் பாவத்தில் குரு பகவான் அஷ்டமத்தில் சனி வீண் செலவுகள் அதிகமாக இருக்கும் ராசியாதிபதியான கிரகம் சூரியன் நீச்சமாக இருக்கிறார் கோபம் அதிகமாக வரும் தலைவலி வரும் வைத்து சம்பந்தமான பீடைகள் இருக்கும் உஷ்ண சம்பந்தமான பித்தம் என்ற சீசன் மாறும் பொழுது ரெண்டு ராசிகள் அதிகமாக பிரச்சனையில் வருது அதில் இந்த சிம்ம ராசி என்று சொல்லலாம் இந்த காலத்தில் வயிற்றில் பித்தம் அதிகமாகும் வியாபாரிகளுக்கு சுமாரான லாபம் ரொம்ப சுமாரான லாபம் வருவாய் செல்வாய் சமானமாக இருக்கும் என்று சொல்வேன் அரசியல் என்று சொல்லும் பொழுது எதுவும் பெரிய விசேஷம் இல்லை கடுமையாக ஒழிக்க வேண்டிய காலம் என்று சொல்லுவீர் நீங்கள் கலைஞராக இருக்கிறீர்கள் சிம்மராசியில் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் வீண் அலைச்சல்களும் வீண் யாத்திரைகள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது பணம் வர்றதுக்கு முன்னே செலவு ரெடியாகவே இருக்கும் அப்படின் பெண்களுக்கு வேலைக்கு போகிற ஆண் பெண்களுக்கு அதிகமாக வேலை செய்ய வேண்டிய நிலைமை இருக்கும் சிறிய சிறிய ட்ராவல் கண்டிப்பாக போ வேண்டிய நிலைமை உருவாகும் உஷ்ண சம்பந்தமான வியாதிகள் இருக்கும் வயதான ஆண் பெண்களுக்கு வீட்டில் இருக்கிற பெண்களுக்கும் பாத்ரூமில் போகும் பொழுது படிக்கட்டிலேருந்து எருங்கும் பொழுது டூ வீலர் ஓட்டும் பொழுது ரொம்ப உஷாராக இருக்க வேண்டும்